இப்போ உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது. இந்த மாதிரி சட்டில் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த போண்டாக்கு வந்து நம்ம இட்லி மாவு தான் யூஸ் பண்ணிக்க போகிறோம். இட்லி மாவு நல்லா புளிச்ச மாவாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பாருங்கள், மாவு நமக்கு தேவையான மாவு எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ரவை வந்து ஒரு 3 ஸ்பூன் போடுறேன். இதை நல்லா கொஞ்சம் கலந்து வச்சுருங்க. தேவைப்பட்டால் நீங்கள் அரிசி மாவு கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த ரவையை மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இந்த இட்லி மாவில் இருக்க தண்ணி பூராமே ரவையில் இஞ்சி கொஞ்சம் கெட்டியாகும். அதனால் அது கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து வத்தல் வந்து ஒரு 3 வத்தல் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். மிளகா வத்தல் இதை மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு பூண்டு பல், தக்காளி வந்து ஒரு சின்ன தக்காளி அதில் போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து மிக்ஸி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மிக்சியில் அரைச்சது பாருங்கள் எந்த அளவுக்கு அரைச்சிருக்குன்னு. இப்போ இந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டு கிடைக்கும். இதை மாவில் சேர்த்துருங்க. சேர்த்ததுக்கப்புறம் இதில் நம்ம கொஞ்சோண்டு கேரட்டு போட்டுக்கலாம். நம்ம விருப்பப்பட்ட காய்கறியை போட்டுக்கலாம். காய்கறி என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். இது வந்து மல்லித்தழை, குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். இதில் நம்ம கலர்லாம் சேர்க்க போகிறதில்ல, சோடாப்பும் பயன்படுத்த போகிறதில்ல. இப்படியே ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும் போண்டா. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்றா கலந்து வச்சுட்டோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். மாவு பாருங்கள் இந்த அளவுக்கு நம்ம கலந்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம போண்டாவை போட்டுக்கலாம். இப்போ அடுப்பில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம கையாலேயே தொட்டுத்து போடலாம். ஒரு பிடிச்ச வடிவம் வந்து போடுங்க. இந்த இப்படி எடுத்து போடுறேன் நான் சின்ன சின்னதாக.
இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். evening snacks க்கு டக்குன்னு இட்லி மாவு இருந்தால் தான் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சுட சுட நம்ம போண்டா ரெடி பண்ணிட்டோம். இப்போ உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது. இந்த மாதிரி சட்டில் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.